MAYILOSAI_BAKTHI YouTube channel நண்பர்கள் அனைவருக்கும் இனிய காலை வணக்கம். ஆலய வரலாறு என்ற தலைப்பில் நாம் பார்க்க இருப்பது தென்காசி அருகே உள்ள வேல்மலை என்றும் மலையில் வீற்றிருக்கும் ஆயிரத்தி முந்நூறு ஆண்டுகளுக்கு முன்பு அகத்தியர் தவமிருந்து பிரதிஷ்டை செய்த அருள்மிகு ஸ்ரீ பாலசுப்பிரமணிய சுவாமி திருக்கோயிலை பற்றி ஒரு அறியப்படாத தொகுப்பு. முக்கியமான விஷயம் என்னவென்று சொன்னால், இந்த ஆலயம் ஒரு ஜீவ சமாதிக்கு மேல், ஒரு சித்தருக்கு மேல் இந்த முருகர் அமர்ந்திருக்கிறார். அதை பற்றி விவரத்தை விரிவாக பார்ப்போம், வாருங்கள்.
MAYILOSAI BAKTHI YouTube channel நேயர்கள் அனைவருக்கும் வணக்கம். இன்று ஆலய வரலாறு பற்றி நாம் பார்க்க இருப்பது தென்காசி மாவட்டம் தென்காசி அருகே உள்ள கணக்கப்பிள்ளை வலசை என்னும் கிராமத்தில் ஆயிரத்தி முந்நூறு ஆண்டுகளுக்கு முன்பு மலை மீது அகத்தியர் தவமிருந்து பிரதிஷ்டை செய்த வேல்மலை அருள்மிகு ஸ்ரீ பாலசுப்பிரமணிய சுவாமி கோயில் வரலாறு பற்றிய அறியப்படாத தொகுப்பு. வேல்மலை பாலசுப்பிரமணிய சுவாமி திருக்கோயில் பெயர் வருவதற்கு காரணம் என்னவென்று சொன்னால், கூகுள் மேப்பில் இருந்து சேட்டிலைட் வியூ என்று சொல்வார்கள், கழுகு பார்வை என்றும் சொல்வார்கள். மேலிருந்து பார்க்கிற பொழுது இந்த கோயிலானது வேல் வடிவத்தில் இருக்கிறது. அதற்காகத்தான் இந்த கோயிலை வேல்மலை என்று சொல்கிறார்கள். இதற்கு மற்றொரு இரண்டு பெயர்கள் உண்டு. வேலப்பன் பாறை மற்றும் பாறை கோயில் என்றும் வந்து பொதுமக்கள் பக்தர்கள் அனைவரும் வந்து குறிப்பிடுவார்கள். இந்த கோவிலுக்கு உள்ளே நுழைந்து நுழைவாயில் நுழைந்த பின்பு இந்த கோயிலை வழிபடுவதற்குண்டான முறைகள் என்னவென்று சொன்னால், கன்னிமூலையில் இருக்கின்ற கன்னி விநாயகர், கன்னிமூலையில் இருக்கின்ற இந்த கன்னி விநாயகரை வழிபட்ட பின்புதான் மூலஸ்தானத்தில் இருக்கக்கூடிய மூலவரை வழிபட வேண்டும் என்பது முறை. உலக ஆன்மீக வரலாற்றில் உலகத்திலேயே ஒரு சித்தருடைய சமாதிக்கு மேலே ஆறடி கல், அந்த கல் பீடத்திற்கு மேல் ஒரு பாலகன் அமர்ந்து சித்தருடைய தலையில், சிரசு என்பது தலை, தலை மீது அமர்ந்து கிழக்கு நோக்கி பாலகனாக அமர்ந்திருக்கும் காட்சி உலக ஆன்மீக வரலாற்றில் எங்கும் இல்லாத ஒரு அமைப்பு. இந்தியாவில் தமிழகத்தில் தென்காசி மாவட்டத்தில் கணக்கப்பிள்ளை வலசை என்னும் இந்த ஊராட்சிக்கு உட்பட்ட வேல்மலை அருள்மிகு ஸ்ரீ பாலசுப்பிரமணிய சாமி கோயிலுக்கு மட்டுமே உள்ளது என்பது குறிப்பிடத்தக்கது. அகத்தியர் மாமுனிவர் குற்றாலத்தில் இருக்கின்ற பொங்குமாங்கடலில் மூழ்கி தன்னுடைய தவ வலிமையால் வேல்மலையில் இருக்கின்ற இந்த பாலசுப்பிரமணிய சுவாமி திருக்கோயிலுக்கு பின்புறம் இருக்கின்ற அந்த சுனையில் இருந்து வெளியேறி நேரடியாக வந்து முருகரை தரிசனம் செய்தார் என்பது குறிப்பிடத்தக்கது. அந்த அகத்தியர் பொங்குமாங்கடலில் மூழ்கி சுனையிலிருந்து வெளிவந்த அந்த சுனையை பற்றி இப்பொழுது சொல்வதற்காக இப்போ நாம் அங்கு சொல்கிறோம். அகத்தியர் பொங்குமாங்கடலில் மூழ்கி தவ வலிமையால் இந்த சுனையில் இருந்து எழுந்தழுகிறார். எப்படி வருகிறார் என்று சொன்னால், இந்த சுனையை மூன்று பிரிவுகளாக பிரிக்கிறோம். முதலில் ஒரு பகுதி சூரியன், மத்திய பகுதி அக்கினி, மூன்றாவது பகுதி சந்திரன். இந்த மூன்று பகுதிகளில் அக்கினி பகுதியின் மூலமாக அகத்தியர் எழுந்தழுகிறார். எப்படி எழுந்தருகிறார் என்று சொன்னால், உலகெங்கும் வாழ்கின்ற ஜீவராசிகளின் கர்ம வினைகளை போக்குவதற்காக இந்த அக்கினி சுனையிலிருந்து எழுந்தருளி நேரடியாக வேல்மலை பாலசுப்பிரமணிய சுவாமியை வணங்குவதற்காக நேரடியாக வருகிறார். இந்த சுனையினுடைய சுவாரம்சம் என்னவென்று சொன்னால், வற்றாத நீரூற்று. எந்த கோடையானாலும் சரி, எந்த வெயிலானாலும் சரி, எந்த மழையானாலும் சரி, பூமியிலிருந்து உயரத்தில் இருக்கின்ற இந்த மலை மீது உள்ள இந்த சுனையினுடைய தீர்த்தம் இங்கு வருகின்ற பக்தர்களுக்கு தீர்த்தமாக வழங்கப்படுகிறது. இந்த சுனை தீர்த்தத்தில் இருந்து முருகப்பெருமானுக்கு அபிஷேகம் செய்யப்படுகிறது. இந்த சுனை தீர்த்தத்திலிருந்து இங்கு வருகின்ற பக்தர்களுக்கு தீர்த்தம் கொடுக்கப்படுகிறது. இந்த சுனை தீர்த்தத்தை முருகப்பெருமானுக்கு நைவேத்தியம் செய்வதற்காக அந்த தீர்த்தம் பயன்படுத்தப்படுகிறது.
அகத்திய மாமுனிவர் எழுந்தருளிய இந்த சுனை முன்பு இருக்கின்ற இந்த சப்தகன்னிகளை வணங்கிவிட்டு இதை தொடர்ந்து இதற்கு பின்புறம் உள்ள நாகராஜா, நாகராணி மற்றும் இங்கு இருக்கின்ற இந்த தெய்வங்களுக்கு ஒவ்வொரு மாதமும் ஆயில்யம் நட்சத்திரத்தில் சிறப்பு பூஜை நடைபெறுகிறது. இந்த நட்சத்திரத்தில் சிறப்பு பூஜை நடைபெறுவதற்கு காரணம் என்னவென்று சொன்னால், திருமணத்தடை, புத்திரத்தடை, பின்பு கடன் விமோச்சனம் போன்ற பிரச்சனைகளுக்கு அந்த தீர்வுகள் இங்கு கிடைக்கிறது. அந்த நட்சத்திரத்தன்று இங்கு வந்து நாகராஜாவையும் நாகராணியையும் வழிபட்டு சென்றால் மிகப்பெரிய விசேஷம் என்பது குறிப்பிடத்தக்கது. தென் தமிழகத்தில் அறுபடை வீடுகளில் முதல் வீடு வேல்மலை பாலசுப்பிரமணிய சாமி திருக்கோவில். இங்கிருந்து அறுபடை வீடுகளில் ஒரு வீடான பண்பொழி திருமலை குமாரசாமி திருக்கோவிலை இங்கிருந்தே வழிபடலாம். இங்கிருந்து பண்பொழி திருமலை குமாரசாமி மலையின் மீது அமர்ந்திருக்கின்ற அந்த காட்சி, இங்கிருந்து வழிபடும் காட்சி அற்புதமான காட்சி. இந்த கோவில் மலையின் மீது மேற்கு பகுதியில் திருமலை குமாரசாமியும், அதற்கு அடுத்தபடியாக மூன்று மலைகளுக்கு இடையில் மேலே இருக்கின்ற இந்த மேகக்கூட்டத்திற்கு நடுவே அடு அதற்கு அடுத்தபடியாக இருக்கின்ற தாழ்வான பகுதியில்தான் அச்சன்கோவில் தர்மசாஸ்தா இருக்கிறார். இயற்கையை விரும்புகின்ற மக்கள் அனைவரும் இங்கிருந்து வடக்கு பகுதியை நோக்கி பார்த்தால் அடவி நயினார் டேம். அடவி நயினார் டேம் பெயர் வருவதற்கு காரணம் அடவி நயினார் கோயில் என்று ஒரு கோயில் உள்ளது, சாஸ்தா கோயில் உள்ளது. அந்த சாஸ்தா கோயில் பெயர்தான் இந்த அடவி நயினார் அணைக்கு வந்து பெயர் வைக்கப்பட்டது. அதற்கு மேற்கே இருக்க அதற்கு அதற்கு கிழக்கே இருக்கக்கூடிய அந்த பகுதிகள் எல்லாம் மேற்கு தொடர்ச்சி மலைகள், அதற்கு வடக்கே இருக்கின்ற பகுதிகள் எல்லாம் மேற்கு தொடர்ச்சி மலைகள் என்பது குறிப்பிடத்தக்கது. இந்த கோவிலில் இருந்து வடக்கு பகுதியை பார்க்கிற பொழுது அன்னை பராசக்தி அம்பிகை படுத்திருக்கும் அந்த அற்புதமான காட்சி இந்த மலையின் வடிவத்தில் தெரிகிறதை நாம் இங்கிருந்து பார்க்கலாம். இந்த மலையின் கிழக்கு பகுதி, வடகிழக்கு பகுதி அனுமன் கிழக்கு நோக்கி படுத்திருக்கின்ற அந்த காட்சியை போன்றும் அனுமனுடைய முகம் பாவத்தில் அந்த மலையும் இருப்பதை இங்கிருந்து கண்டு ரசிக்கலாம். இந்த கோவிலில் வளாகத்தில் இருக்கின்ற அரச மரம், வேப்ப மரம், வில்வ மரம் ஆகிய மூன்று மரங்களும் ஒருமித்த இடத்தில், ஒரே இடத்தில் இருக்கின்ற, அதுவும் மலை மீது இருக்கின்ற மலையில் இந்த மரங்கள் இருக்கின்ற அபூர்வ காட்சி இங்கு மட்டும்தான் இருக்கிறது. இந்த கோவிலில் மூன்று தலைமுறைகளாக எலத்தூரை சேர்ந்த ஒரு ஐயர் குடும்பத்தைச் சேர்ந்தவர்கள் மூன்று தலைமுறையாக இங்கு பூஜை செய்கிறார்கள். அதில் கிருஷ்ணன் என்கின்ற பெரியவர் அவர்கள் விவரம் தெரிந்த காலத்தில் எண்பது ஆண்டுகளுக்கு முன்பு இந்த அரச மரம் வைக்கப்பட்டது. ஒரு சோமாவாரம் நடத்துகின்ற ஒரு பக்தருடைய பிறந்தநாள் அன்று வைக்கப்பட்ட மரம் இது. அதைத் தொடர்ந்து அதில் யாருமே வைக்காமல், எந்த கன்றுமே நடாமல் வேம்பும் வில்வமும் அதை தொடர்ந்து அதை சுற்றி வந்து வளர்ந்து கொண்டிருக்கிறது. இந்த மரங்கள் விருட்சமாக வளர்ந்து கொண்டிருக்கிறது. கிருஷ்ணன் ஐயருடைய புதல்வர் பாலசுப்ரமணியன் அவர்கள் இந்த கோவிலில் இப்பொழுது பூஜை செய்து கொண்டிருக்கிறார் என்பது குறிப்பிடத்தக்கது. இந்த கோயில் வளாகத்தில் ஈசான மூலையில் இருக்கின்ற இந்த சொர்ண பைரவர், சொர்ண பைரவருக்கென்று மிகப்பெரிய ஒரு வரலாற்று முக்கியத்துவம் வாய்ந்த ஒரு சக்தி இருக்கிறது. இங்கு இருக்கின்ற சொர்ண பைரவருக்கு வாகனம் கிடையாது. எல்லா ஆலயத்திலும் இருக்கின்ற சொர்ண பைரவர்களுக்கு வாகனம் இருக்கும். அங்கு இருக்கின்ற ஆலயத்தில் இருக்கின்ற பைரவர்களுக்கு வழிபடுகின்ற அந்த பிரசாதத்தை கோவிலிலிருந்து எடுத்து சொல்ல முடியாது. ஆனால் இங்கு அப்படி அல்ல. இந்த கோவிலில் வாகனம் இல்லாத தெற்கு நோக்கி அமர்ந்திருக்கின்ற இந்த சொர்ண பைரவருக்கு பூஜை செய்த பிரசாதத்தை எடுத்து செல்லலாம். மற்றொரு சிறப்பு முக்கியத்துவம் வாய்ந்தது என்னவென்று சொன்னால், தொழில் முனைவோர்கள், வியாபார யுத்திகளை வந்து கையாளுகிறவர்கள், மேலும் பணப்பிரச்சனை உள்ளவர்கள், கல்வி போன்ற அனைத்திற்கும் இந்த சொர்ண பைரவரை ஒவ்வொரு ஞாயிற்றுக்கிழமையும் நாலரை மணி முதல் ஆறு மணி வரை உள்ள அந்த ராகு காலத்தில் நேரடியாக வந்து இவருக்கு அர்ச்சனை செய்து தீபமிட்டு வழிபட்டு சென்றால் மிகப்பெரிய விசேஷம் என்பது குறிப்பிடத்தக்கது. லட்சுமி குபேரன் ஆகிய இருவருக்கு அடுத்தபடியாக செல்வங்களை அள்ளித் தருவது இந்த சொர்ண பைரவர் என்பது குறிப்பிடத்தக்கது. இந்த கோவிலிலிருந்து கிழக்கு நோக்கி கம்பளி மகாலிங்க மலை தரிசனமும், இந்த ஆலயத்தில் இருந்து தென்கிழக்கு பகுதியில் இங்கிருந்து பார்க்கிற பொழுது தென்காசியில் வீற்றிருக்கும் அருள்மிகு ஸ்ரீ உலகம்மன் சமேத காசி விஸ்வநாதர் கோயில் கோபுர தரிசனம் இங்கிருந்து நேரடியாக வந்து பார்த்து தரிசனம் செய்வதற்கு உகந்ததாக இருக்கிறது. இந்த கோவில் வளாகத்தில் இருந்து இந்த மலை மீது நின்று தென்கிழக்கில் ஒரு அற்புதமான காட்சி தெரிகிறது. என்னவென்று சொன்னால், தென்கிழக்கு பகுதியில் இங்கிருந்து பார்க்கிற பொழுது மாதாபுரத்திற்கு அருகே உள்ள தோரணமலை முருகன் கோவில், அங்கே இருக்கின்ற மலையில் இருக்கின்ற தோரணமலை முருகன் கோயிலுடைய அந்த மலைப்பகுதி இங்கிருந்து பார்க்கிற பொழுது நேரடியாக தெரிகிறது. இங்கிருந்து அவரை வணங்குவது மிக அற்புதமான காட்சியாக அமர்ந்திருக்கிறது. இங்கு இருக்கின்ற இந்த இடத்திலிருந்து தெற்கு பகுதியை பார்க்கிற பொழுது பொதிகமலையில் உற்பத்தியாகி குற்றால நீர்வீழ்ச்சியாக விழுகின்ற அந்த பேரருவி காட்சி இங்கிருந்து பார்க்கிற பொழுது மிக அற்புதமாக தெரிகிறது. எப்படி தெரிகிறது என்று சொன்னால், குற்றாலத்தில் வீற்றிருக்கும் குற்றாலநாதர் குரல்வாய்மொழி அம்மாள் நேரடியாக காட்சி தருவதை போன்று அந்த நீர்வீழ்ச்சி இங்கிருந்து பார்க்கிற பொழுது தெரிகிறது. இங்கிருந்து பார்க்கிற பொழுது தென்மேற்கு பகுதியில் வள்ளலால் அவர்கள் விளக்கு தீபமிட்ட அந்த மலையும், அதை தொடர்ந்து அதில் அருகில் இருக்கின்ற அந்த பெரிய மலை சப்த கன்னிகள் அந்த மலையில் குடியிருக்கும் அந்த அதிசயமும் இங்கிருந்து பார்த்தாலே மிக வியப்பாக தெரிகிறது. அந்த சப்த கன்னிகளுடைய பவர் என்னவென்று சொன்னால், விவசாயிகள் மழை காலத்தில் மழை பெய்யவில்லை என்று சொன்னால் விவசாயிகள் எல்லோரும் சேர்ந்து சப்தகன்னிகளுக்கு பூஜை செய்து வழிபட்டு சென்றால் உடனடியாக மழை பெய்யும் என்ற நம்பிக்கை இன்றும் இந்த பகுதியில் விவசாயம் செய்கிறவர்கள், விவசாயம் சார்ந்து இருக்கின்ற அனைவரும் நம்பக்கூடிய ஒன்றாக திகழ்கிறது. நண்பர்களே, இதில் வேல்மலை அருள்மிகு ஸ்ரீ பாலசுப்பிரமணிய சாமி திருக்கோவிலுக்கு மிக முக்கியமான வரலாறு ஒரு வரலாறு இருக்கிறது என்று சொன்னால், ஆதிநாதர் என்பவர் அகத்தியருடைய சீடர். இங்கு இருக்கின்ற பாலகன் முருகனுடைய கால் பாதத்திற்கு கீழே இருக்கின்றவர் தான் ஆதிநாதர். ஆதிநாதருடைய வம்சாவளியைச் சேர்ந்த வேம்புப்பிள்ளை என்று அரசு பணியில் ஓய்வு பெற்ற ஒரு ஓய்வு பெற்ற ஒரு அதிகாரி. அவரால் தான் இந்த கோவில் இவ்வளவு தூரம் பிரசித்தி பெற்ற கோயிலாக இன்றும் விளங்கி கொண்டிருக்கிறது. இதற்கு காரணம் இரண்டு காரணங்கள். ஒன்று, இந்த ஆதிநாதருடைய வம்சாவளியைச் சேர்ந்த வேம்பு பிள்ளை மட்டுமே இந்த கோவிலுக்கு, அந்த வம்சாவளியைச் சேர்ந்த நபர்கள் அலால் மட்டுமே இந்த கோவிலுக்கு எது வேண்டுமானாலும் செய்ய முடியும். இதை தவிர கடந்த ஐந்து ஆண்டுகளுக்கு முன்பு இந்த ஆலயத்திற்கு ஒரு பக்தர் நேரடியாக வருகை தந்து இந்த தெய்வத்திடம், இந்த இங்கு இருக்கின்ற பாலகனிடம் வழிவிட்டு வேண்டுது வேண்டிக் கொண்ட ஒரு விஷயம் என்னவென்று சொன்னால், எனக்கு ஐம்பத்தைந்து வயது ஆகிவிட்டது, திருமணம் நடைபெறவில்லை, திருமணம் நடத்தி வைக்க வேண்டும் என்று சொல்லி, திருமணம் நடத்தி வைத்தால் இந்த ஆலயத்திற்கு என்ன வேண்டுமானாலும் செய்கிறேன் என்று சொல்லி இங்கு வந்து வழிபட்டு சென்ற பின்பு ஐம்பத்தி ஆறாவது வயதில் அவருக்கு திருமணம் நடைபெறுகிறது. திருமணம் நடந்த அந்த மணக்கோலத்தில் இங்கு வருகை தந்து இந்த கோயிலினுடைய வளாகத்தை பார்த்துவிட்டு, இந்த ஆலயத்தை பார்த்துவிட்டு ஐம்பத்தாறு கோடிக்கு எஸ்டிமேட்டு போட்டு பெரிய அதை என்னவென்று நான் இந்த வீடியோ பதிவில் சொல்ல முடியும், சொல்ல இயலாது. ஐம்பத்தாறு கோடிக்கு மிகப்பெரிய கோடீஸ்வரன் ஐம்பத்தாறு கோடிக்கு இந்த கோயிலுக்கு எஸ்டிமேட் போட்டுவிட்டு சென்ற பொழுது அவருக்கு தொழில் தடை ஏற்பட்டு விட்டது. இதற்கு காரணம் என்னவென்று சொன்னால், ஆதிநாதருடைய வம்சாவளியைச் சேர்ந்தவர்கள் மட்டுமே இந்த கோயிலுக்கு எது வேண்டுமானாலும் செய்ய முடியும், மற்றவர்களால் எதுவும் செய்ய இயலாது என்றும், மற்றவர்களுக்கு ஒரு மிகப்பெரிய அளவில் ஐம்பத்தாறு வயதில் வந்து திருமண தடைகளை நீக்கி திருமணத்தை நடத்தி வைத்தாலும் கூட, அதற்கு அருள் வலித்தாலும் கூட, அவர்கள் ஐம்பத்தாறு கோடிக்கு எஸ்டிமேட் போட்டு ஒரு செங்கலை கூட எடுத்து வைக்க முடியவில்லை என்பது மிகப்பெரிய உண்மை. எனவே நண்பர்களே, பக்தர்களே, பொதுமக்களே, தென்காசி மாவட்டத்திற்கு வருகை தருகின்ற, குற்றாலத்திற்கு வருகை தருகின்ற, தென் தமிழகத்திற்கு வருகை தருகின்ற பக்தர்கள் அனைவரும் நான் பேருந்து விவரத்தை கூறுகிறேன். தென்காசி புது பேருந்து நிலையத்தில், புதிய பஸ் ஸ்டாண்டு பேருந்து நிலையத்தில் இருந்து பஸ் ஏறி வடகரை செல்கின்ற பஸ்ஸில் ஏறினால் அங்கிருந்து நேரடியாக கணக்கப்பிள்ளை வலசை என்கின்ற அந்த பஸ் ஸ்டாப்பில் இறங்கி முன்னூறு மீட்டர் தூரத்தில் அமர்ந்திருக்கின்ற இந்த வேல்மலை முருகப்பெருமானை வந்து பலன் பெறுங்கள். அதைத் தொடர்ந்து அங்கிருந்து இருபது என்கின்ற நம்பர் பஸ் எண் இருபது டுவெண்ட்டி என்று சொல்கின்ற அந்த பேருந்தில் ஏறி சென்றால் இங்கிருந்து காட்சி தருகின்ற பார்க்கின்ற திருமலை குமாரசாமியும் வந்து ஒவ்வொரு செவ்வாய்க்கிழமை தோறும் வழிபடுங்கள். இங்கிருக்கின்ற வேல்மலை முருகன் கோவிலுக்கு நாள்தோறும் காலையில் அர்ச்சனை ஆராதனை தீபாராதனையும், மாலையில் அர்ச்சனை ஆராதனை தீபாராதனையும், ஒவ்வொரு செவ்வாய்க்கிழமை தோறும் விசேஷ நாட்களும், ஒவ்வொரு பௌர்ணமி தோறும் மிகப்பெரிய விசேஷ நாட்களாகவும் திகழ்கிறது. இங்கு பூஜை செய்கின்ற பாலசுப்பிரமணிய சுவாமி ஐயர் அவர்கள் பக்தர்களிடத்திலே எளிமையாக பழகிறார். எந்த ஆசைகளும் இல்லாதவர். பக்தர்கள் கொடுக்க காணிக்கின்ற காணிக்கையை மறிக்கின்ற ஒரு அர்ச்சகரை பார்க்கின்றேன் என்று சொன்னால் எங்கும் பார்க்காத அளவில் இந்த கோவில் அந்த அர்ச்சகரை நான் பார்க்க முடிகிறது. இந்து சமய அறநிலையத்துறைக்கு பாத்தியப்பட்ட இந்த கோவிலில் பணிபுரிகின்ற, இந்த கோவிலுக்கு வருகின்ற பக்தர்கள் அனைவரையும் வருக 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 என வரவேற்று, தெற்கு பகுதியில் கன்னி மூலையில் அகத்தியருக்கு முத்தமிழை கற்றுக் கொடுத்த முருகப்பெருமானை பற்றியும் அகத்தியரை பற்றிய அந்த ஒரு வாழ்த்து மடலை இங்கு பதிவு செய்திருக்கிறார்கள். அந்த பதிவை இந்த வேல்மலை பாலசுப்பிரமணிய சுவாமி திருக்கோவிலில் உளவாரப்பணி செய்து கொண்டிருக்கும் முருகப்பெருமானுடைய பக்தர் அவர்கள் இங்கு இங்க உங்களிடத்தில் படித்து காண்பிப்பார்கள்.
வெற்றிவேல் முருகனுக்கு, கந்தனுக்கு, கடம்பனுக்கு, வள்ளிமணவாளனுக்கு, வெற்றிவேல் முருகனுக்கு, முருகா உளனின்று உயிருறைந்து உடலங்காத்து ஓப்பளிக்கும் பொருள் பெருக்கி உண்மை அறிவால் தளம் சென்று தொண்டர்கள் தொழுதே வீழ தமிழ் தந்து தளராத தவத்தால் மும்மலக்களம் வென்ற குருமுனிதன் கண்மலர் கருணை காலமுற்றும் காத்திடவே கண்டார் கைதொழ வளர்தென்றல் வலசைக்கண் விளங்கும் வேல்மலை வல்லவன் பாத அடிகளின்றி வேதேதியா.
அரோகரா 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 அரோகரா.
வெற்றிவேல் முருகனுக்கு ரோகரா.
அரசி அகத்தியரை பற்றி முத்தமிழில் சிறப்பாக வந்து பதிவு செய்த முருக பக்தர் அவர்களுக்கு எங்களது மயிலோசை பக்தி சேனல் மூலமாக வாழ்த்துக்களையும் நன்றியும் தெரிவித்துக் கொண்டு உங்களுடைய உளவார பணி தொடர்ந்து நடைபெற வேண்டும். உங்களை போன்று இந்த சுற்று வட்டார பகுதியில் இருக்கின்ற முருக பக்தர்கள் அனைவரும் இங்கு இருக்கு வீற்றிருக்கும் அருள்மிகு வேல்மலை பாலசுப்பிரமணிய சுவாமி அவர்களுக்கு உளவார பணி செய்வதற்கு முன்வர வேண்டும் என்று சொல்லி வேண்டிக் கொண்டு விடைபெறுகிறேன். நன்றி. அருள்மிகு ஸ்ரீ வேல்மலை பாலசுப்பிரமணிய சுவாமியை வழிபட்டு அவருடைய அருளை பெற வேண்டும் என்று சொல்லி வேண்டி விரும்பி கேட்டுக்கொண்டு விடைபெறுகிறேன். நன்றி, வணக்கம்.
இது போன்ற நிகழ்ச்சிகளை உங்களுக்கு தொடர்ந்து வழங்க எங்கள் சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணுங்க.
ஸ்ரீ வெற்றிவேல் திருமண தகவல் நிலையம் பொதுமக்களின் எதிர்பார்ப்புகளுக்கு இணங்க ஆன்லைன் வசதியுடன் திருமணம், மறுமணம், ஹிந்து, கிறிஸ்டியன், முஸ்லிம் என அனைத்து தரப்பு மக்களுக்கும் உடனடியாக வரன் பார்த்து தரப்படும். தேவையானவை போட்டோ, பயோடேட்டா, ஜாதகம் மற்றும் வாட்ஸ்அப் நம்பர், இமெயில் ஐடி ஆகியவற்றை எங்களது வாட்ஸ்அப் செல் நம்பருக்கு அனுப்பி வைக்கவும். ஸ்ரீ வெற்றிவேல் திருமண தகவல் மையம் அனைத்து சமூகத்தினருக்கும் ஐயூபி பேங்க் மாடியில், Madurai main road, Kuthukkal Valasai, I T I, Tenkasi. Cell nine double four three nine four eight double seven eight and seven eight four five four four nine double seven eight.